Welcome to Sara's lifestyle. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஈஸியான டிஃபன் ரெசிபி தான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது ஒரு 10 நிமிஷம் இருந்தாலே வந்து செஞ்சிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, எவ்வளோ நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கோங்க. இதோட வந்து காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு வந்து இதோட வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. இதோட கொஞ்சமாக வந்து சீரகம் வந்து நல்லா கையிலே வந்து மசிச்சு இதோட வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து ஒன்னோடு வந்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு நான் இன்னைக்கு கோதுமை மாவு வந்து எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவு கோதுமை மாவை வந்து இதோட வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. இது ஒரு தோசை மாவு பதத்துக்கு வந்து இருக்கணும். இது ஒரு வந்து ஒரு கப் அளவு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. 1லேருந்து 1.5 கப் அளவு தண்ணி வந்து இதோட வந்து சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ வந்து தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துட்டு நல்ல ஒரு தோசை மாவு பதத்துக்கு வந்து கலந்துக்கோங்க. நான் இன்னைக்கு கொஞ்சமாக வந்து கட்டியாக தான் வந்து கலந்துருக்கேன். ஒரு அடை மாதிரி வந்து நான் இன்னைக்கு வந்து சுட போகிறேன். அதனால் வந்து ஒரு கப்பளவு தண்ணி வந்து இதோட வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இது சாஃப்டாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக அதில் வந்து சோடா மாவு வந்து இதோட வந்து சேர்த்துக்கலாம். வேணும்னா வந்து சோடா மாவு கலந்துக்கோங்க, இல்லைனா வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் இன்னைக்கு சோடா உப்பு சேர்க்காம தான் வந்து நான் இன்னைக்கு வந்து செஞ்சுருக்கேன். இது நல்லா வந்து கலந்த பிறகு ஒரு 10 நிமிஷம் இதை அப்படியே வந்து ஊற விடுங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு தோசைக்கல்லை வந்து நல்லா வந்து சூடான பிறகு நம்ம கலந்து எடுத்து வச்சிருக்க மாவு வந்து இதோட வந்து சேர்த்துட்டு ஒரு அடை மாதிரி வந்து நல்லா வந்து சுட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் வந்து இதில் வந்து விட்டுருங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்த பிறகு இதை நல்லா வந்து திருப்பி போட்டுக்கோங்க. இது ஒரு ஈஸியான டிஃபன் ரெசிபி. இது கண்டிப்பாக வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் இருந்தாலே வந்து போதும். வெங்காயம், தக்காளி, கோதுமை மாவு இருந்தாலே வந்து போதும். நம்ம ஈஸியாக ஒரு டிஃபன் வந்து செஞ்சிடலாம். ரெண்டு பக்கமும் வந்து வேகட்டும். இதை நம்ம ஒரு நல்ல ஒரு தோசையாகவும் வந்து சுடலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் திருப்பி போட்டுட்டு மறுபக்கமும் இதே மாதிரி தோசை கரண்டி வச்சு நல்லா அமுத்தி விடுங்க. இதே மாதிரி மீதம் இருக்க மாவுல எல்லாமே வந்து நம்ம அடை மாதிரி வந்து சுட்டு எடுத்துக்கலாம்.
இது ஒரு ஈஸியான டிஃபன் ரெசிபி. குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப வந்து பிடிக்கும். இது ஒரு சட்னி இல்லைனா கெச்சப் இதோட வந்து நல்ல சைட் டிஷ் காம்பினேஷனாக வந்து இருக்கும். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்து என்னுடைய சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்து கண்டிப்பாக ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. ஈஸியான டிஃபன் வந்து ரெடி. உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.